நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டத்துக்கு காரணத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். நம்ம பிரச்சனைக்கு காரணத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். நம்ம அதுல இருந்து விமோசனத்துக்காக கோவில் குளம் எல்லாமே சுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம குழந்தைய நம்ம அடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நம்ம குழந்தை மேல நம்ம வெறுப்பையும் கோபத்தையும் ஆத்திரத்தையும் காட்ட வேண்டியது. அது வந்து இறைவன் இப்படின்றதுக்குள்ள வந்துட்டு போயிடுவாங்க. அந்த தீபத்துல நீங்க வேண்டக்கூடிய வேண்டுதலை வச்சுதான் உங்க குலதெய்வம் அதுல வந்து உட்காரும். இப்ப வீட்டுக்கு வந்தாலே இறந்தவங்க வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணிடுவாங்க. நவகிரகம் அனுகிரகம் பண்ணும். நீங்க கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும், தொட்டது துலங்கும். வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா சர்வீஸ் ரோடு இருக்கு பாருங்க. இந்த சர்வீஸ் ரோட்ல அருண் ஹார்ட்வேர்ஸ்ன்றது பெரிய கடை. அந்த அருண் ஹார்ட்வேர்ஸுக்கும் ஜூனியர் குப்பானாக்கும் நடுவில் தான் SRISHTI OLI இருக்கு. SRISHTI OLIக்கு வெளியில பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் உள்ள தான் நம்ம வரப்போறோம். இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனே இல்லாம பாருங்க, SRISHTI OLI செல்லும் வழினே இருக்கும், மேல போர்டு இருக்கும், வழி வாங்க உள்ள போலாம். இதுதான் SRISHTI OLIயோட என்ட்ரன்ஸுங்க. நம்ம ஷாப்புக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா காளி பாதம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மயில் கெடிகாரம் இருக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு SRISHTI OLIயில பார்க்க போறோம்னா, நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டத்துக்கு காரணத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். நம்ம பிரச்சனைக்கு காரணத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். நம்ம அதுல இருந்து விமோசனத்துக்காக கோவில் குளம் எல்லாமே சுத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டே பேர் தான் காரணம். ஒன்று வந்து உங்க வீட்டில் வாழ்ந்து சித்தி அடைஞ்ச மூதாதையர், இன்னொன்று நம்ம தலைமுறை தலைமுறையாக வழிபாடு பண்ணக்கூடிய குலதெய்வம். என்னங்க சொல்றீங்க, குலத்தை காக்கிற தெய்வம் தாங்க குலதெய்வம் அப்படின்றீங்க இல்லையா? கரெக்டு தான். நம்ம குலத்தை காக்கிற தெய்வத்தை நம்ம கரெக்டாக பூஜை பண்ணலைன்னு சொன்னோம்னா பிரச்சனை வரதான் செய்யும். இப்போ எங்க வீட்டில் நான் சண்டை போட்டுட்டேன், அதனால நான் தனியாக போயிட்டேன், அப்போ நான் அந்த இடத்துல என் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது என்னோட குலதெய்வம் நானே வந்து பெருமாளையோ நானே வந்து முருகனையோ பாவிச்சு அந்த இதுவை கொண்டு போறேன்னு சொன்னோம்னா எனக்கு அப்புறம் வரக்கூடிய சங்கதிகள் அந்த முருகனையும் அந்த பெருமாளையும் தான் குலதெய்வமா வழிபாடு பண்ணிக்கிட்டு வருவாங்க. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது மூணாவது தலைமுறை வரும் பொழுது பிரச்சனைகள் தொடங்க ஆரம்பிக்கும். என்னங்க, நான் குலதெய்வமா நினைச்சு முருகனை தானே வணங்கிட்டு இருந்தாங்க, அது நல்லது தானே, முருகன் காப்பாற்றுவான் தானே, பெருமாள் காப்பாற்றுவார் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. எப்படி வந்து நம்மளோட குழந்தைய இன்னொருத்தவங்க பாசம் கொட்டி என்னதான் பாராட்டி சீராட்டி வளர்த்தாலும் அந்த குழந்தையோட உரிமை என்னோடதுன்னு அந்த உரிமை போராட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த உரிமை போராட்டத்துல நம்ம குழந்தைய நம்ம அடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நம்ம குழந்தை மேல நம்ம வெறுப்பையும் கோபத்தையும் ஆத்திரத்தையும் காட்ட வேண்டியது அது வந்து ஒரு பாசத்தினோட அடிப்படையில சொல்லலாம். அதே போல நம்மளோட குலதெய்வம் அப்படின்னும் பொழுது பெண் தெய்வம் தான் வரும். கன்னியம்மன், பச்சையம்மன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்காளம்மன், இந்த மாதிரி அம்மன்களோட வடிவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வரும். அப்போ நான் வந்து கருப்புசாமி வழிபாடு பண்றேனே, நான் வந்து முனீஸ்வரனை வழிபாடு பண்றேனே, இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா குலசாமி, வெட்ட வெளியில இருப்பாங்க, காவுகள் கொடுப்பாங்க. அப்போ குலதெய்வ வழிபாடு பண்ணும் பொழுது எனக்கு பாதுகாப்பு இருக்காதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கும். ஆனா குலதெய்வம் அதுக்கு தடுக்க வந்து நிற்கும். எதனாலனா குலத்தை காக்கக்கூடிய, இப்ப நம்ம ஒரு வீட்டில் இருக்கிறோம், அந்த வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை வச்சுதான் ஒரு வாழ்க்கை இருக்கு. இப்ப நான் என்னதான் ஓடி இது வந்து சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்தாலும் என் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் வந்து அதை சேமிக்கணும். அது அம்மாவா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், யாரா இருக்கலாம். சேமிப்புன்றது ரொம்ப முக்கியம். அந்த குடும்பத்தை வந்து ஒரு கட்டுக்கோப்பா ஒரு நேர்த்தியா கொண்டு போறது வந்து ஒரு பெண் கையில தான் இருக்கு. ஒரு பெண் குழந்தை பிறந்தா இருபத்தி ஓரு யுகம் பண்ணங்க வீட்டுல மட்டும்தான் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பெண் பிறந்தா குலம் கட்டாகுது, ஆண் பிறந்தா குல விருத்தி. ஏன்னா நீங்க கன்னியா தானம் அப்படின்னு கொடுத்துருவீங்க. அப்ப நீங்க சேர்த்து வச்ச சொத்துக்கள், நீங்க சேர்த்து வச்ச நகைகள் எல்லாமே உங்க பெண் குழந்தைக்கு தான் போட போறீங்க. ஒரே ஒரு பெண் குழந்தை இருந்தா அந்த குழந்தைக்காக தானே எல்லாமே போகுது. இப்ப எங்களுக்கு அப்புறம் இந்த வீடு என் பொண்ணுக்கு தான்ப்பா, எங்களுக்கு அப்புறம் இந்த நகை என் பொண்ணுக்கு தான்ப்பா, எங்களுக்கு அப்புறம் இந்த கார் என் பொண்ணுக்கு, அப்படி நீங்க கொடுத்துருவீங்க. ஏன்னா அந்த எல்லா இதுவுமே அனுபவிக்க போறது உங்க பொண்ணு கிடையாது, உங்களோட மாப்பிள்ளை தான். அதனால உங்களோட இதுல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் திருமண பாக்கியம், குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் குழந்தை பாக்கியம், குலதெய்வ அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நவகிரக பிரச்சனை வராது. குலதெய்வ அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். அப்போ நிறைய பேருக்கு குலதெய்வம் யாருன்னே தெரிய மாட்டேங்குது, குலதெய்வ வழிபாடை கரெக்டா தான் பண்றோமான்னு புரிய மாட்டேங்குது. என்ன தம்பி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா, அதுக்கு என்னதான் பொருள் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா பொருள் இருக்கு. அந்த பொருள் தான் குலதெய்வத்தை அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய மூலிகை தைலம். இந்த தைலத்தை அரை லிட்டர் வந்து பாத்தீங்கன்னா இலுப்ப எண்ணெயில கலந்து நீங்க வீட்டுல விளக்கா ஏத்தணும். இந்த விளக்கு ஏத்தணும் அப்படின்னும் பொழுது நான் இப்பயே ப்ரொசீஜர் சொல்றேன் பாருங்க. இந்த தைலத்தை நீங்க வாங்கிட்டு அரை லிட்டர் இலுப்ப எண்ணெயிலையோ இல்லைன்னா நம்ம கடையில நூத்தி முப்பத்தெட்டு மூலிகை ஆயில் இருக்கு, அந்த ஆயிலையோ மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு அந்த விளக்குல ஒரு ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போடணும். அஞ்சு ரூபாய் பித்தளை காயின் போட்டுட்டு ரெட்டை திரி, அதாவது ரெட்டை திரினா ஒரு பஞ்சு திரி எடுத்துட்டு வச்சுட்டு இன்னொரு பஞ்சு திரி வச்சுட்டு அதுல கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டு நல்லா உருட்டிட்டு எண்ணெயில அந்த திரியை நல்லா துவச்சி எடுத்து புழிஞ்சிட்டு மனமுருக வேண்டி ஏற்றணும். குலதெய்வமே நீ யாருன்னே எனக்கு தெரியல, என் தலைமுறையில எத்தனை தலைமுறையில உன்னை வழிபாடு மறந்தாங்கன்னு எனக்கு தெரியல, உன்னோட அனுகிரகத்தை வேண்டி உன்னோட ஆசீர்வாதத்தோட இந்த விளக்கை நான் ஏத்துறேன், நீ இந்த வீட்டுக்கு என்ன தேடி ஓடி வரணும், எந்த குடும்பத்தை உன் குடும்பமா பாவிச்சு எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் சாபமா இருந்தாலும் எப்பேற்பட்ட கோபத்திலே நீ இருந்தாலும் சரி அந்த கட்டுகள் எல்லாம் உடைச்சு உன் குடும்பத்தை கண் இமை காப்பது போல காத்து தரணும். திக்கத்தவனுக்கு தெய்வம் துணைன்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தை அன்றி நான் யாரையும் நம்பல, உன்னை பரிபூர்ணமா நம்புறேன். இந்த விளக்கு சுடரொளியில நீ அமர்ந்து உன் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தந்து தத்திரங்களை போக்கி வாழ்க்கையில வளமாவும் ஏற்றத்தையும் நீ தந்து அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி வேண்டுங்க. நெய்வேத்தியம் அப்படின்னும் பொழுது உலர் திராட்சையோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமோ நீங்க வந்து பண்ணலாம். காலையில சாயங்காலம் ரெண்டு வேளை ஏத்துனா ரொம்ப விசேஷம். ரெண்டு வேளை ஏற்ற முடியாதுங்க, நான் வேலைக்கு போறவங்க அப்படின்னா ஒரு வேளையாவது ஏற்றி minimum two minutes maximum ten minutes இதுதான் விளக்கேற்றுற timing. So minimum two minutes எதுக்கு சொன்னேன்னா டைமிங் வந்து டென் மினிட்ஸ் தான் வந்து நீங்கள் ஏற்றணும். ஆனால் மினிமம் டூ மினிட்ஸ் எதுக்கு சொன்னேன்னா நீங்கள் வேண்டுறது இறைவன் இப்படின்றதுக்குள்ளே வந்துட்டு போயிடுவாங்க. அந்த தீபத்தில் நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதலை வச்சு தான் உங்கள் குலதெய்வம் அதில் வந்து உட்காரும். எதனாலனா நம்ம மேல கோபம் இருக்கக்கூடியவங்களோட கோபத்தை கரைக்கிறதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணோம். அவங்கள சிரிப்பேத்துறோம், அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரோம். அதே போல குலதெய்வத்தை உங்களோட பக்தியினோட அந்த கான்பிடென்ட் லெவலோட வச்சுதான் அவங்க மனசை கரைச்சி அந்த குலதெய்வத்தை உங்களை காக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு கவச்சமா நீங்க கொண்டு வர முடியும். அந்த குலதெய்வம் உங்க வீட்டுக்கு வந்தாலே இறந்தவங்க வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணிடுவாங்க. நவகிரகம் அனுகிரகம் பண்ணும். நீங்க கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும், தொட்டது துலங்கும். ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த குலதெய்வ அனுகிரகத்தை பெற்று தரக்கூடிய இந்த மூலிகை தைலம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஆயிலை வச்சு உங்க குலதெய்வத்தை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து உங்க வாழ்க்கையில மாற்றத்தை நிகழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரும். கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கி குலதெய்வத்தோட அனுகிரகத்தை பெறுங்க. நன்றி, வணக்கம்.